Hello friends, welcome back to GoodVibes Jewellery Corner. இன்னைக்கு நான் உங்களுக்காக என்ன கொண்டு வந்திருக்கேன்னு பார்த்தோன்னா எட்டு புடி செயின் கலெக்ஷன்ஸ் தான் கொண்டு வந்திருக்கேன். இதுல ஃபுல்லாவே நம்ம twenty four inches chain collections தான் பார்க்க போறோம். ஸோ ரொம்பவே அஃபோர்டபுளான ரேஞ்சில் நான் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். ரொம்ப அழகா இருக்கு. இதுல one gram forming, micro plated, அப்புறம் ஐம்பொன் எல்லாமே வந்து ஒரு மிக்ஸ்டு கலெக்ஷன்ஸாக கொடுத்துருக்கேன். உங்களுக்கு இதுல எது பிடிச்சிருந்தாலும் கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். வீடியோக்கு போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துருக்கீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ that நான் போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு அப்டேட் ஆயிட்டே இருக்கும். வீடியோக்குள்ள போலாமா? ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த செயின் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு பியோர் ஐம்பொன் வரும். அதாவது வந்து நம்ம சரடு டைப் போடுவோம் இல்லையா? ஸோ நல்லா உருட்டல் உருட்டா வந்து சரடு டைப் போடுவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி செயின். இதுல வந்து ரெண்டு டைப்ஸ் இருக்கு. அதாவது ரெண்டு சைஸஸ் இருக்கு. ஒன்று வந்து அஞ்சு சவரன்ல, இன்னொன்று வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு மூணு சவரன் அந்த மாதிரி சைஸஸ் இருக்கு. அஞ்சு சவரன் சைஸஸ்ல வர்ற அந்த ப்ரைஸ் வந்து என்னன்னு பார்த்தோன்னா உங்களுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் வரும். அந்த மூணு சவரன் சைஸ்ல வர்ற அந்த திக்னஸ்ல வர அந்த அதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஃபோர் ஃபிஃப்டி வரும். ஸோ ரொம்ப ரெண்டுமே உங்களுக்கு வந்து பியோர் ஐம்பொன் சிக்ஸ் மந்த் கேரண்டியோட வரப்போகுது. இதுவுமே வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் தான். ரொம்பவே அழகான பேட்டர்ன்ல இருக்கு. உங்களுக்கு இது ரெண்டுத்துல எது வேணும்னாலும் கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துருக்க இந்த செயின் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு பாக்ஸ் டைப் பேட்டர்ன் வரும். இது வந்து உங்களுக்கு மைக்ரோ பிளேட்டட்ல வரும். ஸோ ரொம்பவே அழகான ஃபினிஷிங்ல இருக்கு. இது அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்கு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஃபோர் ஃபிஃப்டி மட்டும்தான். ஸோ ரெண்டு சவரன்ல எடுத்தீங்கன்னா எந்த மாதிரி திக்னஸ் வருமோ அந்த திக்னஸ்ல இருக்கு. அதே போல உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வரப்போகுது. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துருக்க இந்த செயின் வந்து பார்த்தோன்னா ரொம்பவே அழகா அழகான ஃபினிஷிங்ல இருக்கு. ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா டூ ஃபிஃப்டி மட்டும்தான். இது வந்து மைக்ரோ பிளேட்டட்ல வரும். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வரப்போகுது. ஸோ ரொம்ப அழகா இருக்குல்ல? ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துருக்கிறது இது நாலு செயினுமே வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு முறுக்கல் டைப் பேட்டர்ன்ல வரும். ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங்ல இருக்கு. அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்கு உங்களுக்கு. இது வந்து பார்த்தோன்னா இதுவுமே சைஸஸ் வந்து அவைலபிள் இருக்கு. பியோர் ஐம்பொன் வரும் உங்களுக்கு. சிக்ஸ் மந்த் கேரண்டியோட வரப்போகுது. உங்களுக்கு டெய்லி வேற பண்ணிக்கலாம் இது எல்லாமே நீங்க. ஸோ இதுவுமே உங்களுக்கு மூணு சைஸஸ்ல அவைலபிள் இருக்கு. ஒன்று வந்து பார்த்தோன்னா ஒரு ஏழு சவரன் திக்னஸ்ல வருது, இன்னொன்று வந்து அஞ்சு சவரன் திக்னஸ், இன்னொன்று வந்து மூணு சவரன் திக்னஸ்ல வருது. ஏழு சவரன் திக்னஸ்ல வருது உங்களுக்கு எயிட் ஹண்ட்ரட் வரும். அஞ்சு சவரன் திக்னஸ்ல வர்றது உங்களுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் வரும். ஸோ மூணு சவரன் திக்னஸ்ல வர்றது வந்து உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் வரும். ஸோ இது அடுத்தது இது இந்த முறுக்கல் கொடி வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு மூணு சவரன் திக்னஸ்ல வரும். ஆனால் இதோட சைஸ் வந்து பார்த்தோன்னா தேர்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் வரும். ஸோ ரொம்பவே அழகான ஃபினிஷிங்ல இருக்கு. உங்களுக்கு பியோர் ஐம்பொன். உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ் புக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி கோதுமை செயின் வரும். இது வந்து அஞ்சு சவரன் திக்னஸ்ல இருக்கு. இதுவுமே அஞ்சு சவரன் திக்னஸ்ல இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் டிசைன் வரும். ஒன்று வந்து கோதுமையும் இன்னொரு லிங்க் செயினும் சேர்ந்த மாதிரி ஒன்று விட்டு ஒன்று அந்த மாதிரி டிசைன்ல வரும். இது வந்து உங்களுக்கு ரெண்டு சவரன் திக்னஸ்ல வரும். ஸோ இது ரெண்டுமே வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு த்ரீ ஃபிஃப்டி வரும். இது வந்து த்ரீ ஹண்ட்ரட் வரும். ஸோ ரொம்பவே அழகா இருக்கு.
இதுவுமே மைக்ரோ பிளேட்டட் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ்ல வரும். சிக்ஸ் மந்த் கேரண்டியோட வரப்போகுது. இது உங்களுக்கு எதுனா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு உருட்டு மாடல் வரும், அருணாக்கொடி மாடல் வரும் சொல்லுவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி மாடல் வரும். இது வந்து இதுவுமே உங்களுக்கு எட்டு புடி செயின் தான். ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும் வேர் பண்ணுறதுக்கு, ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ செம்ம க்யூட்டாக இருக்கு பாருங்க. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா இந்த மூணு சவரன் திக்னஸ்ல வர்ற அந்த செயின் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு ஃபோர் ஃபிஃப்டி வரும். இந்த மாதிரி அஞ்சு சவரன் திக்னஸ்ல வர இந்த செயின் வந்து உங்களுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் வரும். ரெண்டுமே வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துருக்கிறது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பாக்ஸ் டைப் பேட்டர்ன். ஸோ இது ஒன் கிராம் ஃபார்மிங்ல வரப்போகுது உங்களுக்கு. ஸோ ரொம்பவே அழகான ஃபினிஷிங்ல இருக்கு. இது வந்து இந்த ஒரு மூணு சவரன் அஞ்சு சவரன் திக்னஸ்ல வரக்கூடிய இந்த செயின் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் வரும். இந்த மூணு சவரன் திக்னஸ்ல வரக்கூடிய இந்த செயின் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஃபோர் ஃபிஃப்டி வரும். ஸோ இது ரெண்டுமே ரொம்ப அழகா இருக்கு பார்க்கறதுக்கு. இதுல ரெண்டுத்துல எது உங்களுக்கு பிடிச்சிருந்தாலுமே கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டுமே twenty four inches six month கேரண்டியோட வரப்போகுது, ஒன் கிராம் ஃபார்மிங். ஸோ இதுதான் என்னோட செயின், எட்டுப்புடி செயின் கலெக்ஷன்ஸ். இந்த செயின்ல எது உங்களுக்கு பிடிச்சிருந்தாலுமே கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டரை மறக்காம பிளேஸ் பண்ணிக்கோங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ that நான் போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகிட்டே இருக்கும். மறக்காம ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Have a nice day.